மலேசியாவின் ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்களில் அனைத்துலக மாணவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படுவதாக ஜித்ரா சட்டமன்ற உறுப்பினர் ஐம் இல்மான் அப்துல்லா கூறிய குற்றச்சாட்டை உயர்கல்வி அமைச்சு மறுத்துள்ளது. உள்ளூர் மாணவர்கள் எப்போதும் முன்னுரிமை பெறுவார்கள் என்றும் அவர்களை ஒருபோதும் அமைச்சு புறக்கணித்தது கிடையாது என்றும் உயர்கல்வி தலைமை இயக்குநர் அஸ்லிண்டா அஸ்மான் தெளிவுபடுத்தியுள்ளார். அந்த சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாகவும் அஸ்லிண்டா குற்றம் சாட்டினார். 5 ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்களில் உள்ள 1,80,000 இடங்களில் 21 விழுக்காட்டை அனைத்துலக மாணவர்கள் பிடித்துள்ளனர் என ஐம் முன்னதாக தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த அஸ்லிண்டா, உண்மையில் இளங்கலை பட்டப்படிப்பு நிலையில் 91.6 விழுக்காட்டு உள்ளூர் மாணவர்களும் 8.4 விழுக்காடு மட்டுமே அனைத்துலக மாணவர்களும் உள்ளனர் என அவர் விளக்கினார். இளங்கலை பட்டப்படிப்புகளுக்கான உதவித்தொகைகள் முழுவதும் உள்ளூர் மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். 2024 டிசம்பர் நிலவரப்படி UM, UKM, UPM, USM, UTM ஆகிய அந்த 5 ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்களில் மொத்தம் 1,80,024 மாணவர்கள் உள்ளனர். அவர்களில் 79 விழுக்காட்டு உள்நாட்டு மாணவர்கள், 21 விழுக்காட்டு அனைத்துலக மாணவர்கள் ஆவர். இதுவே முதுகலை படிப்பு நிலையில் அனைத்துலக மாணவர்களுக்கு வரம்பில்லை. காரணம், இது பல்கலைக்கழகங்களின் தரத்தையும் உலகளவில் புகழையும் உயர்த்துகிறது எனவும் அஸ்லிண்டா கூறினார். எனவே இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புக்கான தரவுகளை மொத்தமாக சேர்த்து மதிப்பீடு செய்வது முறையில்லை என அவர் கூறினார். வெளியில் உள்ள கட்சித் தலைவர்கள் சிலர் தங்கள் சொந்த அரசியல் நலனுக்காக பாஸ் கட்சியை குழப்ப முயல்கிறார்கள் என PKR உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் பாஸ் கட்சியை எச்சரித்துள்ளார். பாஸ் தற்போது வீரர் போல நடித்து நெருங்கும் சில வெளியாட்களால் தவறாக வழிநடத்தப்படுவதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான அவர் கூறினார்.
Saya harap PAS ni dia ada dia punya perjalanan. Tapi kali-kali ya, setengah jalan dia jatuh. Kenapa benda ni berlaku? Dia senang dikelirukan. Senang dikelirukan. Sekarang yang kelirukan dia ni parti-parti atau pemimpin-pemimpin yang bukan Islam. Yang kononnya cuba nak masuk bersatu dengan PAS, nak jadi hero.
Bila dia di belah sini dia tak boleh jadi hero, dia pergi belah sana pula nak cari modal jadi hero. Ha? Jadi saya haraplah demi kebaikan ahli-ahli PAS, dia pun warga Malaysia juga. Dia pun adalah dia punya kedudukan di dalam Dewan Rakyat, dia ada dia punya kedudukan di Dewan Negara. Jangan sampai dia dikelirukan oleh anai-anai ini dan dia tak ada tempat nak duduk di dalam dewan tu. Kesian nanti. Ha? Saya harap tu lah.
Pass அரசியல் கரையான்களின் வலையில் விழுந்தால் இறுதியில் நாடாளுமன்றத்தில் தங்கள் நிலையை இழக்கும் அபாயம் உண்டு என ரமணன் நினைவுறுத்தினார். புத்ராஜெயாவில் ஜோம் அட் கூப் 2025 நிகழ்ச்சியை நிறைவு செய்து வைத்து பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய போது ரமணன் இவ்வாறு பேசினார். தீவிரவாத போக்கை கொண்டிராத வரை மசீச, மஇகா போன்ற இஸ்லாம் அல்லாத கட்சிகளுடன் ஒத்துழைக்க தயார் என முன்னதாக பாஸ் கட்சித் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் கூறியிருந்தார். அக்கட்சிகளுடன் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெர்சத்து மற்றும் பாஸ் கட்சிகளிடையே 15வது பொது தேர்தல் நிதி குறித்து வெளிப்படையாகவே சர்ச்சை வெடித்துள்ளது. எதிர்க்கட்சி வட்டாரத்தில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பொது தேர்தலில் பாஸ் பெர்சத்துவின் தேர்தல் நிதியையே நம்பியிருந்ததாக கூறப்படுவதை பாஸ் உதவித் தலைவரும் பெரிகாத்தான் நேஷனல் தேர்தல் இயக்குநருமான டத்தோஸ்ரீ சனுசி நோர் திட்டவட்டமாக மறுத்தார். குறிப்பாக கெடா மாநிலத்தில் பாஸ் தனது தேர்தல் செலவுகளை உறுப்பினர்கள் அளித்த நன்கொடைகள் மற்றும் பாரம்பரிய மைலோட்டின் நிதி திரட்டலின் மூலம் மேற்கொண்டது. நிலைமை இவ்வாறு இருக்க யாருக்கு யார் பணம் கொடுத்தது என நானும் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என சனுசி சவால் விட்டார். பெர்சத்து தலைவர் தான் ஸ்ரீ முஹிடின் யாசினின் முன்னாள் உதவியாளர் மர்சூக்கி முகமது முன்னதாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு சனுசி இவ்வாறு காட்டமாக பதிலளித்தார். கடந்த 15வது பொதுத் தேர்தலில் பெரிக்காத்தான் கூட்டணியின் அனைத்து தேர்தல் செலவுகளையும் பெர்சத்து ஏற்றுக்கொண்டதாகவும் பாசுக்கு முக்கியமான நிதியுதவியும் வழங்கியதாகவும் மர்சூக்கி கூறியிருந்தார். கடந்த வாரம் பாஸ் பேராளர் மாநாட்டில் பேசிய சனுசி, நிதி பலமில்லாதவர்கள் எல்லாம் தலைமை பதவிக்கு ஆசைப்படுவதாக கூட்டணி கட்சிகளை ஜாடையாக பேசியதற்கு பதில் கூறும் வகையில் மர்சூக்கி அவ்வாறு கூறினார். ஆனால் சனுசியோ கிடாவில் பாஸ் தான் முழு செலவையும் ஏற்றதோடு பெர்சத்து வேட்பாளர்களுக்கு கூட உபகரணங்கள் வழங்கியதாக கூறினார். வெளிப்படையான இந்த கருத்து மோதல் பெரிக்காத்தான் கூட்டணியின் தலைமை பதவிக்கு நடக்கும் குடுமிப்பிடி சண்டையின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. பெர்சாத்துவையும் முஹிடினையும் ஒதுக்கிவிட்டு கூட்டணிக்கு தலைமை ஏற்கவும் 11வது பிரதமர் வேட்பாளரை அனுப்ப தாங்கள் தயாராகி விட்டதையுமே பாஸ் இதன் மூலம் சொல்ல வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.
ஜார்ஜ் டவுன் ஜலான் பினாங் சாலையில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றில் பார்க்கும் இடமெல்லாம் கரப்பான் பூச்சிகளும் எலிகளும் திரிவதோடு ஆங்காங்கே அவற்றின் எச்சங்களும் காணப்பட்டதால் 14 நாட்களுக்கு மூட அது உத்தரவிடப்பட்டுள்ளது. நேற்று சோதனைக்கு சென்ற சுகாதார அதிகாரிகளே அவ்வுணவகத்தின் அசுத்தமான நிலையைக் கண்டு முகம் சுளித்தனர். சமையல் அறையின் தரை பிசுபிசுப்பு மிகுந்தும் அருவருக்கத்தக்க வகையிலும் இருந்தது. மசாலா தூள் வைக்கும் டப்பாக்கள் கரப்பான் பூச்சிகளின் தங்குமிடமாக இருந்தன. குளிர்பதன பெட்டியின் கதவிலும் கரப்பான் பூச்சிகள் மேய்ந்து கொண்டிருந்தன. கோழி இறைச்சிகளும் கணவாய் போன்றவையும் முறையான பத்திரங்களில் வைக்கப்படவில்லை. உணவு தரையில் வைக்கப்பட்டதோடு உணவு தயாரிக்கும் இடத்தருகே மூடப்படாத குப்பை தொட்டி, உடைந்து போன தரையில் நீர் தேங்கியிருந்தது என மொத்தம் 20 குற்றங்கள் அடையாளம் காணப்பட்டன. இதையடுத்து உணவக உரிமையாளருக்கு 3000 ரிங்கிட் உடனடி அபராதம் விதிக்கப்பட்டதோடு நேற்று தொடங்கி 14 நாட்களுக்கு உணவகத்தை மூட உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டதாக உணவு பாதுகாப்பு மற்றும் தர கட்டுப்பாட்டு அதிகாரி எம். சசிகுமார் தெரிவித்தார். இவ்வேளையில் அதே சோதனையில் தாய்லாந்து உணவகம் ஒன்றும் அசுத்தம் காரணமாக 2000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டு 2 வாரங்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டது. கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஜோஹர் பாசிர் குடாங் தாமான் புக்கிட் டாஹ்லியாவில் உள்ள ஒரு வங்கியின் முன் ஒரு ATM இயந்திரம், ஒரு பண வைப்பு இயந்திரம் மற்றும் கார்களை மண்வெட்டியால் சேதப்படுத்திய ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். 56 வயது நபர் அளித்த புகாரையும் சமூக ஊடகங்களில் வைரலான வீடியோவையும் தொடர்ந்து சந்தேக நபர் கைதானார். ஸ்ரீ ஆலாம் இடைக்கால போலீஸ் தலைவர் விக்ரமாதித்தன் அதனை உறுதிப்படுத்தினார். செவ்வாய்க்கிழமை காலை 7:45 மணி அளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தை தொடர்ந்து 54 வயது சந்தேக நபரை போலீசார் கைது செய்து பயன்படுத்தப்பட்ட மண்வெட்டி மற்றும் 0.9 கிராம் மெத்தபெத்தமைன் போதைப் பொருளையும் பறிமுதல் செய்தனர். சந்தேக நபர் சம்பவத்தின் போது போதைப்பொருள் உட்கொண்டதும் பரிசோதனையில் உறுதியானது. அதோடு குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்கான 6 பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது.
மேல் விசாரணைக்காக செப்டம்பர் 19 வரை அந்த நபர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா காரணமாக ஏற்படும் அரிய ஆனால் மிக அபாயகரமான பேம் எனப்படும் மூளை தொற்று பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இவ்வாண்டு மட்டும் 69 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு இதுவரை 19 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அமீபா சூடான அல்லது வெதுவெதுப்பான நீரில் நீந்தும் போது அல்லது குளிக்கும் போது மூக்கின் வழியே உடலில் நுழைகிறது. ஆனால் மனிதர்களிடையே பரவாது. தொற்று ஏற்பட்டால் தலைவலி, காய்ச்சல், வாந்தி போன்ற அறிகுறிகள் தோன்றும். சில நாட்களிலேயே மூளை வீக்கம் ஏற்பட்டு மரணத்தில் போய் முடிகிறது. உலகளவில் உயிர் பிழைத்தவர்கள் தொற்று மூளைக்குச் செல்லும் முன் சிகிச்சை பெற்றவர்களே. எனவே ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் மட்டுமே சிகிச்சை பலனளிக்கும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்நிலையில் குளம், ஏரி போன்ற சுத்தமில்லாத நீரில் நீந்துவதை தவிர்க்கவும், நீந்தும் போது மூக்கு கிளி பயன்படுத்தவும், கிணறு மற்றும் தொட்டிகளில் உள்ள தண்ணீரில் குளோரின் பயன்பாட்டை உறுதி செய்யவும் Kerala மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் beyond Deepavali expo KSL Esplanade mall Bandar Bestari கிளாங்கில் 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி 6 தொடக்கம். உங்களை மகிழ்விக்க Vijay TV Mahanadhi serial fame Kaveri எனும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி, ராகவின் புத்தையா மற்றும் Revathi, NM Lingesh, Nandha dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, SSR dancers, Shavira arts dancers, KSL Esplanade mall Bandar Bestari கிளாங்கில்.